இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் தொடங்கிய உக்ரைன் ரஷ்யா போர் மூன்று ஆண்டுகளை கடந்தும் தொடர்கிறது. போரை நிறுத்த உலக நாடுகள் பல வழிகளில் முயற்சி செய்தும் பலன் அளிக்காத நிலையில் அமெரிக்க அதிபர் Trump தொடர்ந்து பேசி வருகிறார். அதன் முக்கிய கட்டமாக வரும் பதினைந்தாம் தேதி ரஷ்ய அதிபர் Putin ஐ Trump சந்திக்க உள்ளார். இந்த அதிகாரப்பூர்வ சந்திப்பு அலாஸ்காவில் நடக்கிறது. இந்த பரபரப்பான சூழலில் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியும் நமது பிரதமர் மோடியும் தொலைபேசியில் உரையாடியுள்ளனர். அதிபர் ஜெலன்ஸ்கியுடன் சமீபத்திய முன்னேற்றங்கள் குறித்து அவரது கருத்துக்களை கேட்டறிந்ததில் மிக்க மகிழ்ச்சி என பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். மோதலுக்கு விரைவான அமைதியான முறையில் தீர்வு காண வேண்டியதன் அவசியம் குறித்து இந்தியாவின் நிலைப்பாட்டை நான் தெரிவித்தேன். சண்டை முடிவுக்கு சாத்தியமான அனைத்து பங்களிப்புக்கும் உக்ரைனுடனான இருதரப்பு உறவுகளை மேலும் வலுப்படுத்துவதற்கும் இந்தியா உறுதி பூண்டுள்ளதாகவும் பிரதமர் மோடி குறிப்பிட்டுள்ளார். இந்த உரையாடல் குறித்து உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியும் ஒரு பதிவை வெளியிட்டுள்ளார். இந்திய பிரதமர் மோடியுடன் நான் நீண்ட நேரம் உரையாடினேன். இருதரப்பு ஒத்துழைப்பு மற்றும் ஒட்டுமொத்த ராஜதந்திர நிலைமை பற்றிய அனைத்து முக்கிய விஷயங்களையும் விரிவாக விவாதித்தோம். உக்ரைன் மக்களுக்கு ஆதரவளிக்கும் அன்பான வார்த்தைகளுக்காக பிரதமருக்கு நன்றி சொல்கிறேன். இந்த உரையாடலின் போது எங்கள் நகரங்கள், கிராமங்கள் மீதான ரஷ்ய தாக்குதல் குறித்தும் நேற்று பலர் காயமடைந்த சபோரிஜியா பஸ் ஸ்டாண்ட் தாக்குதல் குறித்தும் தெரிவித்தேன். ரஷ்யாவிற்கு எதிரான தடைகள் குறித்தும் நாங்கள் விரிவாக விவாதித்தோம். இந்த போரின் தொடர்ச்சிக்கு நிதியளிக்கும் திறனை குறைக்க ரஷ்ய எரிசக்தி, குறிப்பாக எண்ணெய் ஏற்றுமதியை கட்டுப்படுத்துவது அவசியம் என்பதையும் நான் குறிப்பிட்டேன். செப்டம்பரில் நடக்கும் ஐநா பொதுக்கூட்டத்தின் போது ஒரு தனிப்பட்ட சந்திப்புக்கும் இருதரப்பு வருகை குறித்தும் திட்டமிட உறுதி செய்துள்ளதாகவும் ஜெலன்ஸ்கி கூறியுள்ளார்.